இப்போ காவல்துறையில் வந்து கிட்டத்தட்ட பதினாறுக்கு மேற்பட்ட பிரிவுகள் இருக்குது, துறைகள் இருக்குது. எப்படின்னா இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, மது விலக்கு, சட்டம் ஒழுங்கு, ஆயத்த தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினாறு மேற்பட்ட பிரிவுகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான துறை தான் உளவுத்துறை. உளவுத்துறை இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலைலாம் வந்து உளவுத்துறை தெரியுமா, தெரிஞ்சு கண்டுக்காம விட்டாங்கன்னு தெரியல. நம்மளை உளவு பார்க்கறது தான் அவங்க வேலையே, அதுதான் உளவுத்துறை. அப்படி ஒரு துறையை வச்சிருக்காங்க. நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்? ஒரு வழக்கு ஒருத்தன் வந்து ஒரு அடிதடி கேஸ் வாங்கிட்டாலே அடுத்து உளவுத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவாங்க, அவனை கண்காணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இப்போ உள்ள உளவுத்துறை என்னன்னா, மக்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அடுத்தது யாருக்கு ஆட்சிக்கு வருவா, இதுக்கப்புறம் அவங்கள ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி வேலையை பார்க்கறதுக்கு உளவுத்துறை அமைச்சிட்டாங்க. உளவுத்துறை தனி டிஐஜி, தனி எஸ்பி, ஏடிஎஸ்பி, ஐஜி அப்படின்னு உளவுத்துறை அது ஒரு பெரிய இது இருக்குது. நம்மளை உளவு பார்க்கறது மட்டும்தான் அவங்க வேலையே, புரியுதா? அடுத்து எங்கே கொலை நடக்க போகுது, அடுத்து எங்கே கள்ளச்சாராயம் காய்ச்ச போகிறாங்க, பிக் பாக்கெட் நடக்குமா, வலிப்பு நடக்குமா, சிசிடிவி வேறு இது, இதை ஃபுல்லாத்தையும் உளவு பார்க்கறது தான் உளவுத்துறை வேலை. இதெல்லாம் தாண்டி ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை நடந்திருக்குங்கிறது வந்து தெரிஞ்சு பண்ணாங்களா, தெரியாமல் பண்ணாங்களா, இல்லை தெரிஞ்சு சரி போட்டோம் அதுக்கப்புறம் என்கவுண்டர் பண்ணி சமாளித்து முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்குது. அதை அடுத்து விட்டுடலாம், அது ஒரு பாயிண்ட் விட்டுடுறேன். அடுத்து செகண்ட் என்னன்னா, கண்டிப்பாக ஆணவ கொலை தடுப்பு சட்டம் வந்து சிறப்பு சட்டம் வந்து வேணும். இப்போ வந்து சிஎம் வந்து சட்டசபையில் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. என்னன்னா, ஆணவ கொலை தடுப்பு சட்டத்துக்கு வந்து நாங்கள் வந்து சிறப்பு வக்கீல்களை நியமிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தில் ஆணவ கொலையில் அந்த ஆணவ கொலை காதல் சாதி மறுப்பு திருமண குற்றங்கள் நடந்தால் அந்த குற்றங்களை வந்து நாங்கள் சிறப்பாக வாதாடி நீதி பெற்று தருவதற்காக சிறப்பு வக்கீல்களை நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. எப்போ ரெண்டு பேர் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் செத்ததுக்கு அப்புறமோ இல்லை ரெண்டு கா ரெண்டு அந்த காதல் ஜோடிகளை கொன்னதுக்கு அப்புறம் இல்லை பையனை பையனையோ பொண்ணையோ கொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நீதி வாங்கி தரதுக்காக சிறப்பு வக்கீல்களை நியமிக்கிறாங்களாம். இது எவ்வளோ ஒரு வேடிக்கையா இல்லை? ஆணவ கொலை தடுப்பு சட்டம் எதுக்குன்னு சொல்றோம். கொலையை தடுக்க சொன்னா செத்ததுக்கு அப்புறம் அவங்க நீதி வாங்கி தரதுக்காக சிறப்பு வக்கீல்களை நியமிக்கணும்னு சொல்லிட்டு சிஎம் சட்டசபையில் அறிவிக்கிறாங்க, சிறப்பு வக்கீல்களை நியமிச்சிருக்கோன்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட காங்கிரஸ் அரசாங்கம் ராஜஸ்தான்ல ரெண்டா ஆணவ கொலை தடுப்பு சட்டம் நிறைவேற்றிட்டாங்க. ஆணவ தடுப்பு சட்டம் நிறைவேற்றி அது வெற்றிகரமாக செயல்படுத்திருக்காங்க. நம்மளை விட தமிழ்நாடு தேவலாம், வடக்கு எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். கும்பல் கொலை, அங்கே அடிச்சு கொல்றது அப்படின்னு சாதாரண ஒரு விஷயம். அங்கே வந்து லவ் பண்ணி லவ் ஜிகாத்துன்னு சொல்லுவாங்க, மதம் மாறி பண்ணா. சாதி மறுப்பு திருமணம் ரோட்லேயே கும்பலாக சேர்ந்து இங்களாச்சும் நாலு பேர் சேர்ந்து வெட்டி கொள்றாங்க, ஆணவ கொலை பண்றாங்க. அங்கே ஐம்பது பேர் சேர்ந்து மம்பட்டி கம்பால அடிச்சே கொள்ளுவானுங்க நடு ரோட்டில் போட்டு. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முப்பது ஆணவ கொலை நடந்துகிட்டு இருந்துச்சு ராஜஸ்தானில். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஹானர் கில்லிங் பில்லு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் வருஷத்துக்கு முப்பது கொலை நடந்த இடத்துல இப்போ மூணு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி குறைஞ்சிருக்குது ராஜஸ்தானில். காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு தனி சிறப்பு சட்டம் கொண்டு வரணும், ஆணவ கொலை தடுப்பு சட்டம் கொண்டு வரணும். மூணாவது என்னன்னா, இந்த தலைப்பு நம்ம சொன்ன மாதிரி எல்லாரும் மீட் பண்றதுக்கு எனக்கு எப்படி சொன்னா செலிப்ரேஷன் ஆஃப் ரிசர்வேஷன் அப்படி வைக்கலான்ட்டு, ரிசர்வேஷனுடைய கொண்டாட்டம் அந்த மாதிரி ஒரு தலைப்பு வைக்கலாம். ஏன்னா எல்லாருமே புரிதல் இருக்கும், எல்லாரும் வருவாங்க கண்டிப்பா. டிஜே போட்டு டான்ஸ் ஆடலாம், பசங்களை எல்லாரையும் வர வைக்கலாம், பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வர வைக்கலாம், எல்லாரையும் கூப்பிடலாம். ரிசர்வேஷனை பற்றி ஃபஸ்ட்டு தெரிய வச்சுக்கணும். ஓப்பன் கோட்டா வந்து முப்பத்தி ஒரு சதவீதம் இருக்குது. அது வந்து இப்போ தொண்ணூறு பர்சன்டேஜ் மேலே மார்க் எடுத்துட்டோம்னா எல்லாருமே ஓப்பன் கோட்டாவில் வந்துடுவோம். இப்போ எஸ்சியை மட்டும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க, நீ கோட்டாவில் வந்துட்ட, நீ கோட்டாவில் வந்துட்டு. டேய் எனக்கு பதினஞ்சு சதவீதம் கோட்டா இருக்குது, எஸ்சிக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் கோட்டா, அது எஸ்சி அருந்ததிற்கு மூணு மூணு சதவீதம் போயிடும், பதினெட்டு சதவீதம் போயிடுச்சா? பாக்கி எவ்வளோ? ஐம்பது சதவீதம் நீ தான் வச்சிருக்க. பிசி எம்பிசி ஐம்பது சதவீதம் கோட்டா வச்சிருக்கீங்க. எனக்கு வெறும் பதினஞ்சு சதவீதம் கோட்டா இருக்குது. எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்டி எஸ்சிக்கு எஸ்டிக்கு வந்து ஒரு சதவீதம், எஸ்சி எஸ்சி அருந்ததியர் சேர்த்து பதினெட்டு ப்ளஸ் பத்தொம்போது, மொத்தமாகவே இவங்களுக்கு வந்து பத்தொன்பது சதவீதம் தான் கோட்டா. பிசி எம்பிசிக்கு ஐம்பது சதவீதம் கோட்டா. அப்போ யார் கோட்டால வந்தா? நானா கோட்டால வந்தேன்? ஆனால் இவங்களை தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க, கோட்டால வந்துட்டேன், நீ கோட்டால வந்துட்டேன்னு சொல்லிட்டு. அந்த இல்லை ஒரு நிமிஷம், அந்த புரிதலை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்திடணும். அதுக்கு வந்து செலிப்ரேஷன் ஆஃப் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு வச்சுட்டு எல்லாரையும் கூப்பிடுவோம், எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணுவோம். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறேன், என் கூட படிச்சவங்ககிட்ட சொல்கிறேன், எனக்கு சென்னையில் யாராருக்கு தெரியுமோ எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன். விக்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவார், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இது ரிசர்வேஷன் பற்றி புரிதலை உருவாக்குவோம். நான் எவ்வளோ கோட்டா வாங்குறேன், நீங்கள் எவ்வளோ ரிசர்வேஷன் வாங்குறேன், நான் எவ்வளோ வாங்குறேன், அப்படி நீங்கள் த தங்களை தாங்களே உணருங்கள்.